South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பூ கட்டுவது, கூடை பின்னுவது இது சம்மந்தமான வந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை பூ கட்டுவது, மல்லிகைப்பூ மாலை கட்டுவது, மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா அந்த ஊசி நூலில் வந்து சரசரமாக எப்படி கட்டுவது அப்படி சம்மந்தமான வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். கனகாம்பரம் பூ கட்டுவது இது மாதிரிலாம் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி வளர்ப்பது எப்படி, அது மாதிரி சம்மந்தமான வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மல்லிகைப்பூ கட்டுவதை பார்த்துட்டு அது வந்து எல்லாருமே நாங்கள் இங்கே கட்டி பார்த்தோம். அதே மாதிரி மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா காம்பு சின்னதாக இருக்கிறதுனால எங்களால் பூ நழுவிக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி சுத்த முடியல, இதை இதை வேறு ஏதாவது ஈஸியான மெத்தட் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது, சரிங்களா? ஏன்னா வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக மல்லிகைப்பூ மாலை கட்டியிருந்தேன், அதே மாதிரி வந்து மல்லிகைப்பூ கட்டுற இந்த மெத்தட் வந்து ஈஸியாக நல்லா கட்டியிருந்தோம், நல்லாவும் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு மாதிரி நிறையா சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பு வந்து பிடிச்சி அந்த ஆள்காட்டி விரலில் பிடிச்சி கட்டை விரலில் அழுத்தி பிடிக்க முடியல, நூல் பிடிக்க முடியலன்னா உருவப்பாக்குது, எல்லா பூவும் பார்த்தீங்கன்னா கட்டினதுக்கப்புறம் வந்து உருவுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை தவிர வந்து எப்படி கட்டலாம் அப்படின்ற மாதிரி சிம்பிளான மெத்தட் என்ன கேட்டீங்க, அவங்களுக்கானது அது. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் கட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு அந்த ஒரு நூலை வந்து அந்த ஒரு ஒரு க கட்டில் இல்லைன்னா வந்து ஒரு சேர் அந்த மாதிரி வச்சு நீங்கள் அதில் ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த சைடு ஒரு முடிச்சு போட்டு
பாதியா.
நூல் எடுத்து ஒரு அதை ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு ரெண்டு வர மாதிரி சுற்றிட்டு இந்த பாதியாக இந்த பாதியாக இந்த இடத்துல வச்சு நீங்கள் இப்படி பண்ணுங்கள், சரிங்களா? பாதியாக கட்டியாச்சு. இப்போ பாதியாக கட்டியாச்சுன்றப்ப இதை வந்து முடிச்சு போடுங்க நல்லா. ஏன்னு கேட்டிங்கன்னா இது தான் உருவாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம டைட்டாக கட்டுறது. இது பாதி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கலராத அளவுக்கு முடிச்சு போட்டுங்க. முடிச்சு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக வர முடியும். இப்போ எப்படி பூ கட்டுறது மாதிரி பார்க்கலாம். இது என்ன கேட்டிங்கன்னா கையில் கட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்காக மட்டும்தான்.
ம், இதுக்குள்ள.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டி முடிச்சு போடுங்களா, அந்த இதில் அந்த கேப்பில் மல்லிகைப்பூ ஒரு சைடு வந்து ஒரு ஒரு பூ இந்த சைடும் இன்னொரு பூ வந்து ஆப்போசிட் சைடும் வச்சுக்கோங்க. ஆப்போசிட்டு ஏன்னா அதுக்கு தான் வந்து இதை வந்து முடிச்சு வந்து நம்ம டைட்டாக போடணும்னு சொன்னது. எனக்கு என்ன பார்த்தா உருவாமல் இருக்கு இல்லைங்களா, ஒரு எண்டு வந்து நம்ம அங்கே இருக்கனால இதாக இருக்காது. முடிச்சு போட்டு அதை இழுக்கணும், டைட் பண்ண அவ்வளோதான். அதாவது அந்த கேப்பில் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ அந்த சைடு இருக்கணும், ஒரு பூ இந்த சைடு இருக்கணும். கட்டுங்க. ஒரு பூ இந்த சைடு, அதே மாதிரி ஒரு பூ வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வர மாதிரி அந்த கேப்பில் விட்டுருங்க. அடுத்து அவங்க நூல் எப்படி சுற்றுறாங்க மட்டும் பொறுமையாக பாருங்கள். அந்த நூலை நம்ம அந்த நூல் போட்டுக்க பார்த்தீங்களா ஃபுல்லாக கட்டியிருக்கோம்ல, அந்த சைடு எடுத்து ஒரு முடிச்சு மாதிரி இழுத்தோம்னா முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப ஈஸியான மெத்தட். நல்லா பொறுமையாக பாருங்கள். ஒரு பூ இந்த சைடு வச்சுக்கோங்க, இன்னொரு பூ வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வச்சுட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மெயினாக நூலை என்ன பண்ணுறாங்க பாருங்கள். நூலை அந்த வெறும் சும்மா அந்த நூலை வந்து அப்படியே மாற்றி ஒரு முடிச்சு போடுறாங்க, அவ்வளோதான். நார்மலாக முடிச்சு போடும் பார்த்தீங்களா, அந்த சைடு எடுத்து ஒரு முடிச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இழுத்துடுறாங்க, ஒரு முடிச்சு போடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா பூக்கட்டுறதுலே எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தட்னா இதுதான். இதை வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் கட்டிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பழகுறதுக்கு இது மாதிரி கட்டினாவே ரொம்ப சிம்பிள். இதை பார்த்தீங்கன்னா பூ வந்து கட்டி முடிச்சுக்க அப்படின்னா பாய் டைப்பில் வரும், பாய் மாதிரியே தான் இருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அங்கிட்டு ஒரு முடிச்சு போட்டாங்க, இந்த சைடு ஒரு முடிச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் பூ அந்த கேப்பில் வந்து அங்கிட்டு ஒரு பூ இந்த சைடு ஒரு பூ வச்சு க நூலை வச்சு ஒரு முடிச்சு போட்டு இழுக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணலை. ரொம்ப சிம்பிள் மெத்தட் இது. பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி பாருங்கள், நான் வச்சுருக்கேன், பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தட். அந்த மாதிரி வந்து நம்ம ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து கட்டிடுறாங்க. கட்டி அது ஒரு பிடிமானத்துக்கு. அதே மாதிரி இந்த சைடும் பார்த்திங்கன்னா நல்லா முடிச்சு போட்டு எடுத்துட்டு வச்சாங்க. நம்ம அந்த மற்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கையில் கட்டும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முடிச்சு ரெண்டு நல்லா போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து திருப்பி இழுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னுவாங்க. அது எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா அந்த மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் மற்ற பூவெல்லாம் வந்து ஈஸியாக இருக்குது. கனகாம்பரம், பிச்சிப்பூ, முல்லைப்பூலாம் வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மல்லிகைப்பூ மட்டும் எங்களால் வந்து கையில் வந்து அந்த நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஆள்காட்டி விரல் கட்டை விரல் வச்சு நூலையும் சேர்த்து மூணையும் வந்து ஒரே இதில் பிடிச்சா அழுத்தி பிடிக்க முடியல, உருவுதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதை தவிர வந்து சிம்பிள் மெத்தட் அவங்களுக்காக தான் இந்த மெத்தட். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணி ஒரு வாட்டி கட்டி பாருங்கள். இதே மாதிரி கட்டி பழகிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நீங்கள் பழகுனீங்க, இது வந்து ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பழகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அனைவருக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர், ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் வந்து ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து கட்டி வைக்கிறோட உதிரி பூ வந்து நமக்கு நிறையா கிடைக்குது. உதிரி பூ வாங்கினா நமக்கு தான் வந்து சாதகம். கட்டி வைக்கிற பார்த்தீங்கன்னா நூறு வந்து இருபது ரூபான்றாங்க அப்படின்னா இது வந்து நமக்கு கால்படியே வந்து இருபது ரூபா கிட்ட சொல்லுவாங்க. அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட்டி பழகிட்டீங்க அப்படின்னா வீட்டில் ஃப்ரீயாக இருக்கப்போ நம்மளே கட்டிக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான். சரிங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ப்ரெஸ் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ கட்டினதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க எப்படி எந்த டைப்பில் இருக்கு பாருங்கள். ஒரு பாய் மாதிரி அடுக்கடுக்காக ஒரு பாய் விரிச்ச மாதிரி இருக்குதுங்களா, அடுக்காக இருக்குதுங்களா? அதனால் வந்து இது நல்லா ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான மெத்தடாகவும் இருக்குது. ஆனால் வந்து ஈஸியான மெத்தடாக இருக்குது. சரிங்களா? அதனால் இது மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட்டு அதில் கட்டிடுறாங்க.
ஆப்போசிட்டில் அது இங்கே ஒரு முடிச்சு போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நூலை வந்து அந்த கேப்பில் வச்சு நம்ம கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப வந்து ஒரு சிம்பிளான மெத்தட். இது மாதிரி பழகி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி இந்த கமெண்ட் கட்டி பார்த்தீங்களா பழகிட்டீங்களான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தெரிந்திருந்தாலும் கூடுதல் தகவல் ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.